Hi friends, welcome to Adheera smart kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக, டேஸ்ட்டாக, ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் தட்டி வச்சுருக்கிற பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாகணும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணுங்க, அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்ததும் நம்ம இதில் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு தடவை எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுட்டு கலந்துக்கோங்க, இல்லைன்னா மிளகாய் தூள் கருகிடுங்க, நமக்கு கலர் மாறிடும். இப்போ நான் இதை ஓவர் நைட் ஊற வச்சு முளை கட்டி வச்ச பச்சை பயிறு இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு நம்ம அப்படியே சேர்க்கறத விட இந்த மாதிரி முளை கட்டி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு நான் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பச்சரிசி சேர்த்துக்கலாம். இது நார்மல் பச்சரிசி தாங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் நார்மல் பச்சரிசி தான் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் குக்கரை மூடிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் விட்டு நல்லா ஆறிடுச்சு குக்கரு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு. பருப்பும் நல்லா வெந்திருக்குங்க. இது லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ரொம்ப சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதோட நான் உருளைக்கிழங்கு வறுவலும் புதினா சட்னியும் சேர்த்து பரிமாறியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Adheera smart kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.